நாம் ஏதோ அங்கிங்கே தொடங்கி கொண்டிருக்கின்ற சில சபைகளைப் போல அல்ல. இன்று இருந்து நாளை புதிதாக முளைக்கும், இங்கிருந்து பிரிந்து இன்னொன்று வந்து கொண்டே இருக்கும் என்பது அல்ல. இது ஆண்டவர் இயேசுடைய தொடர்ச்சியாக அவர் தந்த வழித்தோன்றலான திருத்தூதர் பேதுருவின் வழியில் இன்றும் நம்முடைய திருத்தந்தை பிரான்சிஸ் அவருடைய வழிகாட்டுதலில் இந்த உலகம் முழுவதுமாக ஒருங்கிணைந்து வாழ்கின்ற ஒரே திரு அவையில் நீங்கள் நான் அனைவரும் இருக்கிறோம் என்பதில் நாம் பெருமிதமும் பெருமையும் கொள்ள வேண்டும். எனவே எதனை திருத்தந்தை கற்றுத்தருகிறாரோ, இக்காலத்திற்கேற்ற பணியாக முன்னெடுக்கிறாரோ, அதை நாம் நம்முடைய மறை மாவட்டத்திலும் முன்னெடுக்க வேண்டும். எதை மறை மாவட்டம் முன்னெடுக்கிறதோ அதை மறைவட்டம் செயல்படுத்த வேண்டும். எது மறைவட்டம் செயல்படுத்த துணிகிறதோ அது நம்முடைய பங்கு. எது பங்கு முன்னெடுக்கிறதோ அது அன்பியம். எது அன்பியம் செய்ய துணிகிறதோ அது நம்முடைய குடும்பங்கள், அங்கிருக்கின்ற ஒவ்வொரு கிறிஸ்தவர்.